திருச்சூர், கேரளா திருச்சூர் பக்கத்தில் ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலர், அவர் என்ன பண்ணுறாரு, இன்ஸ்பெக்டர், அவர் வந்து போக்குவரத்து ஆய்வுக்காக நின்றுட்டு இருக்காரு. ஓவர் ஸ்பீடு வரத்து, அப்புறம் அந்த கனரக வாகனங்கள் வரத்து, அப்புறம் வந்து இந்த வாகனம் வந்து சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு வருதா, இதெல்லாம் செக் பண்ணுறதுக்காக ஒரு நின்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு டேங்கர் லாரி ஒன்று வந்து டீசலோ பெட்ரோலோ ஏற்றிக்கிட்டு அது வந்துக்கிட்டு இருக்கு. வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த டேங்கர் லாரி அப்புறம் அரசு சம்மந்தப்பட்ட வாகனங்கள்லாம் வந்து விட்டுருவாங்க. அப்படிதான் இவர் வந்து விட்டுறாரு. அது ஒன்றும் நிறுத்தலை, அப்படி போயிடுது. அவருடைய ஜீப் டிரைவர் என்ன சொல்கிறாரு, சார் சார் அந்த லாரியை கவனிச்சிங்களா நீங்கள், அந்த டேங்கர் லாரியை? அப்படி என்னையா அப்படின்னு கேட்குறாரு. அதை வந்து ஒரு சின்ன பொண்ணு ஒன்று ஓட்டும் போது அப்படின்னு இவர் பகீர்னு ஆயிடுது. என்னது சின்ன பொண்ணு, நீ நல்லா பார்த்தியான்னு? ஆமாம் சார், ஒரு சின்ன பொண்ணு லேடி அவ்வளோ பெரிய டேங்கர் லாரியை 6-8 டயர் வச்ச அந்த லாரியை ஓட்டிக்கிட்டு போகுது அப்படின்னு இவருக்கு பெரிய வயசு. மறுபடியும் சார் வண்டி எடுக்கிறேன் நான், வாங்க நீங்கள் வேணா போய் மடக்கம் எவ்வளோ தூரம் போயிருக்கும் போது அப்படின் போது அதே போல் அந்த ஜீப்பை கொண்டு போய் அந்த வண்டியை வந்து ஓவர்டேக் பண்ணி சினிமாவில் வர மாதிரி அப்படின்னு போய் முன்ன போய் நிற்கிறாங்க. நின்ன உடனே இந்த ஆஃபீஸருக்கு அப்படி பார்த்தோன்னே அவருக்கே அதிர்ச்சி ஆகிடுது. அந்த டிரைவர் சீட்டில் ஒரு சுடிதார் போட்ட ஒரு இளம் பெண் வந்து, அது இளம் பெண்ணை விட ஒரு சின்ன வயசு மாதிரி தான் தெரியுது. ஏறக்குறைய அவர் கண்ணுக்கு என்ன தெரியுது, என்னடா அது ஒரு 16 வயசு தான் இருக்கும் பொழுது இதுக்கு எப்படி லைசன்ஸ் கொடுத்தாங்க, முதல்ல இவ்வளோ பெரிய லாரியை இந்த பொண்ணு எப்படி ஹேண்டில் பண்ணி ஓட்டிக்கிட்டு வந்தது அப்படின்ற ஒரு பக்கம் முதல்ல இறங்குமா இறங்குமான்றது, இறங்கு இறங்கு நீ இறங்கு கீழே இறங்கு அப்படின்னு அப்படியே லாரியை விட்டுட்டு இறங்குது. இறங்கு கொஞ்சம் பார்த்தோன்னே மெச்சூர்டாக தெரியுது வந்து அங்கே தெரிஞ்ச போது. ஆனாலும் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ பெரிய லாரியை வந்து பொதுவாக ஆண்கள் ஓட்டுறதுக்கே நீங்கள் லோட் லாரி ஓட்டுறதை விட அந்த தண்ணி லாரியெல்லாம் பார்த்துருக்கலாம், சென்னையிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டுறது பெரிய கஷ்டங்க வந்து தண்ணி லாரி. ஏன்னா அலகழிக்கணுவாங்க வந்து இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலகழிக்கும். அந்த லாரி ஓட்டுறதுக்கு ஒரு பெரிய சாமர்த்தியம் வேணும். அது சென்னை மாதிரியான பெருநகரங்களில் அந்த தண்ணி லாரி ஓட்டுறதுக்கு மிகப்பெரிய சாமர்த்தியம் வேணும், ட்ரைனிங் வேணும். அதை தான் அந்த போக்குவரத்து ஆபீசர் வட்டார அலுவலர் வந்து அப்படி பார்க்குறாரு. வாமன்றாரு, எந்த ஊர்மான்னு கேட்குறாரு. கேட்டோன்னே எர்ணாகுளம் பக்கத்தில் ஒரு ஊர் சொல்லுது. இன்னும் பேர் என்னம்மா? தெலிசா. இவ்வளோ பெரிய லாரி, ஓகே, எல்லா பேப்பர்ஸையும் எடு, உன் லைசன்ஸ் எடு, எல்லாத்தையும் கொண்டு வா அப்படின்றது. லைசன்ஸ் கொண்டு வந்து எல்லா ஒரிஜினல் லைசன்ஸு பேப்பர்ஸ் கொண்டு வந்தோன்னே பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த பெண் இந்த லாரியை ஓட்டுவதற்கான அனுமதியை அந்த நிறுவனம் வந்து கொடுத்துருக்குது. அப்புறமா தான் ஒரு ஓகே ஆகிறார். வந்து திரும்பவும் பார்க்குறாரு, உன் வயசு என்ன அப்படின்னு கேட்குறாரு. வந்து 21 வயசோ 20 வயசோ சொல்லுது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ அந்த ஆஃபீஸர் கேட்குறாரு, இந்த லாரியை ஓட்டுறதுக்கான காரணம் என்ன, ஏன் இதை ஓட்டுற, உனக்கு வேற வேலை கிடைக்கலையா, உனக்கு குடும்ப சூழ்நிலை காரணமா, இந்த லாரியை வந்து வேற யாராவது ஓட்டிக்கிட்டு இருந்து உங்க கையில கொடுத்துட்டாங்களா, என்ன காரணம் சொல்லு அப்படின்றாரு அவர் வந்துட்டு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது வந்து, எங்கள் அப்பாவும் ஒரு டேங்கர் லாரி ஓட்டுற ஒரு டிரைவர் தான், நாங்கள் எர்ணாகுளம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறோம். எங்கள் அப்பாவுக்கு 3 பொண்ணுங்க, நான் தான் கடைசி பொண்ணு, 2 அக்கா. அவர் அந்த லாரி ஓட்டிட்டு தான் அந்த சம்பாத்தியத்தில் தான் எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் நேஷனல் பர்மிட் வண்டி ஓட்டுவார் அவர். இதே டீசல் பெட்ரோல் வண்டி தான், நேஷனல் பர்மிட் வண்டி ஓட்டுவார். கிளம்பி கேரளாவிலேருந்து கிளம்பி போனார்னா நார்த் இந்தியா அது இதுன்னு சுற்றிட்டு ஒரு 15 நாளைக்கு அப்புறம் தான் திரும்ப வருவார். அப்புறம் ஒரு வழியாக யாரையோ பிடிச்சி கிடிச்சு கிடிச்சு கேரளாவுக்குள்ளேயே அவர் வந்து வண்டி ஓட்டுற மாதிரியான ஒரு நிறுவனத்தில் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டோம் ஒன் அவுட் ஒரு நாளைக்கு வருவார். வந்துட்டு எங்கள் வீட்டில் முன்னாடி தான் இரவு அந்த வண்டி லாரி நிற்கும். எனக்கு அந்த லாரி வந்து அப்படி தொட்டு தொட்டு பார்ப்பேன் நான். அவர் ஓட்டுன்னு வரதெல்லாம் பார்ப்பேன். ஏன் நம்மளால் இந்த லாரி ஓட்ட முடியாது அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நான் எனக்கு அப்போ 16 வயசு. எங்கள் அப்பா கிட்ட கேட்கறதுக்கு ஒரு பயம். ஒரு நாள் துணிச்சலாகவே கேட்டுட்டேன், இந்த லாரியை வந்து எனக்கு ஓட்டுறதுக்கு சொல்லித்தரீங்களான்னு. அவர் ரொம்ப தமாஷா நினச்சிட்டு அவர் பாட்டு வண்டி எடுத்துன்னு போயிட்டாரு. போயிட்டோடனே எனக்கும் ரொம்ப பெரிய இதுவாகிடுச்சு, என்னடா பதிலே சொல்ல அப்படின்னு. அடுத்த ஒரு நாள் வந்து லாரியை நிறுத்திட்டு திரும்ப தூங்க போயிட்டார். நான் அப்படியே மெதுவாக எழுந்து போய் பார்த்தா அந்த வண்டியில் சாவி இருந்தது. நான் ஏதோ ஒன்று திருப்பினேன். எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் பார்ப்பேன், அவர் வந்து கீர் மாற்றத்தை பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். திருப்பிட்டேன், அந்த சாவியை திருப்பிட்டேன். வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு பெரும் சத்தம் வந்தது. கிளச் எது பிரேக் எதுன்னு எனக்கு தெரிய தெரியாது. ஏதோ ஒன்றத்தில் பட்டுடுச்சு, ஒவ்வொன்று ஒரு சத்தம் அடிச்சு பிடிச்சி வெளியே வந்து என்னை இழுத்து போட்டு 2 சாத்து சாத்த ஆரம்பிச்சார். வந்து வண்டி ஆஃப் பண்ணிட்டு, உண்மையாக உனக்கு என்ன ஓட்டணும்னு ஆசையா அப்படின்னு கேட்குறாரு. வந்து உண்மையாக எனக்கு இந்த டேங்கர் லாரியை ஓட்டணும்னு ஆசை அப்படின்னா அவருக்கு பெரிய ஆச்சரியம் ஆயிடுச்சு. இதெல்லாம் முடியாது, என் கையே பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த கை வந்து ஸ்டேரிங் பிடிச்சி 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 காப்பு காய்ச்சி போயிருக்குது. மற்ற வாகனம் ஓட்டுறதுக்கும் இது ஓட்டுறதுக்கும் பெரிய கஷ்டம். அதுவும் திரவ பொருள் நிரப்பின ஒரு டேங்கரை வச்சுக்கிட்டு நீ வண்டி ஓட்டும் பொழுது சில வளைவுகள்லாம் வந்து ஏறக்குறைய அது மரண வளைவுன்னு கூட சொல்லலாம். இந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது, நான் ஓட்டு வந்து அந்த பிடிவாதம், அந்த தன்னம்பிக்கை அவருக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. நமக்கு ஆண் வாரிசு கிடையாது, ஒரு பெண்ணு, கடைசி பெண்ணு. அந்த கடைசி பெண் சுட்டியா இருக்குது. எப்போ கடைசி பசங்க கொஞ்சம் சுட்டியாவே இருப்பாங்க. சரி, இந்த பொண்ணு ஓட்டி தான் பார்க்குதுன்றது இன்னும் எப்படி தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் சொல்றாரு, உனக்கு ஸ்கூட்டர் ஓட்ட தெரியுமான்னு. தெரியாது, முதல்ல ஸ்கூட்டர் ஓட்டிட்டு வான்னு. போயிட்டு என்ன பண்ணுது, ஒரு ஸ்கூட்டர் ஓட்ட கற்றுக்குது. ஸ்கூட்டர் ஓட்டி முடிச்சு நல்லா ஓட்டணும்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட எடுத்து வந்து காட்டுது. யாருக்கிட்டேருந்து வாங்கின்னு வந்து காட்டுது. ரைட்டு, இதை ஓட்டிட்டேன். ஸ்கூட்டர்லேயே கீர் வண்டி ஓட்டிட்டு வா. கீர் வண்டி எங்கே போகிறதுன்னு, போ எங்கே போய் ஓட்டிட்டு வா அப்படின்னு வந்து அந்த ஊர்லேயே இருக்கிற அண்ணன்மாருங்கிட்டலாம் போய் கேட்குது வந்து, அண்ணா நான் ஓட்டோம்னா அவங்க சிரிக்கிறானுங்க வந்து. நான் பரவாயில்ல, அதாவது வண்டி விழுந்தா கூட பரவாயில்ல, நீ எதுவும் அடிபடாமல் ஓட்டுறது இருந்தால் ஓட்டுன்னு ஒரு அண்ணன் கொடுக்குறாப்புல வண்டி, ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் மாதிரியான ஒரு கீர் வண்டி கொடுக்குறாப்புல. இந்த பொண்ணு ஓட்டுது, ஆர்வத்துடைய உச்சம்தான். ஓட்டி பழகுது பழகுது பழகுது, கொடுத்த அந்த ஆம்பளை பசங்களுக்கு ஆச்சரியமாயிடுது. ஏ பொண்ணு என்ன நீ இப்படி இந்த அளவுக்கு வந்து கலக்கிற அப்படின்னு. நான் ஒரே ஒரு நிமிஷம் எங்கள் அப்பா கிட்ட காமிச்சிட்டு வந்தேன்னு அவங்க அப்பா கிட்ட போய் காமிக்குது. காமிச்சோன்னா அவருக்கே பெரிய ஆச்சரியம். அது எப்பவுமே வந்து ஒரு விஷயத்துல ஆர்வமும் தன்னம்பிக்கை இருந்தால் போதுங்க, வந்து அது அதுவே கை கூடும். வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து நீங்கள் ஆர்வமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் திறமை தன்னாலே வந்துடும், வாய்ப்புகள் தானாகவே அமையும். இது வந்து எழுதப்படாத ஒரு விஷயம். அவருக்கு பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. சரி, ஸ்கூட்டர் ஓட்டு, கீர் வண்டி ஓட்ட, கார் ஓட்டுவேன்றாரு. ஓட்ட கற்றுக்கிறேன்னு ஒரு டிரைவிங் ஸ்கூலில் எடுத்து போய் சேர்க்குறாரு. கார் வந்து 15 கிளாஸ் ஓட்ட வேண்டிய ஒரு பொண்ணு 4 கிளாஸில் வந்து ஓட்ட ஆரம்பிக்குது. அந்த கார் டிரைவிங் ஸ்கூலுக்கு இல்லை கற்றுக் கொடுத்த அவருக்கே வந்து பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. அவர் நேரம் அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றாரு, இது சாதாரண பொண்ணு கிடையாதுப்பா, இது வந்து இந்த சொல்லுவாங்க இல்லை பாட்ஷா படத்தில் நாடி நரம்பெல்லாம் வந்து ஒரு ரத்த வெறி பூர்ணவனால தான் ஒருத்தனால தான் இப்படி அடிக்க முடியுன்ற மாதிரி ஒரு நாடி நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் வெறி கொண்டு இருக்குது, இதை நம்பியே நீ டேங்கர் லாரியை கொடுக்கலான்றார் அவர். ஆனால் அவங்க அப்பாவுக்கு இல்லை, வயசு இன்னும் 18 வயசு ஆகலை, ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வாங்கணும், முதல்ல லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்து ஓட்ட விட அவரே என்ன பண்ணுறாரு, சரி ஓகே, ஓட்டுறதுக்கு முதல்ல பழக கொடுக்கக்கூடாது, என் லாரியில் நீ கிளீனராக வந்துருன்றார். வீட்டில் அவங்க அம்மா அலறாங்க. பொதுவாக தெரியும் லாரி டிரைவரை நான் சாதாரணமாக சொல்ல, பொதுவாக லாரி டிரைவர் லாரி ஓட்டுறவங்களே ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இந்த கிளீனராக வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இவன் யாரையும் கிளீனர் தானே அப்படின்வாங்க. அது ஒரு பொம்பளை புள்ளியே, வயசுக்கு வந்த பொம்பளை புள்ளியே கிளீனராக கூட்டு போகிறீங்க நீங்கள், என்ன இதில் நியாயம் அப்படின்பொழுது, இல்லை என் பொண்ணுடைய திறமை எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு சண்டை போட்டுதாங்க அம்மா கிட்ட. நான் போகிறேன், நான் கிளீனர்னா நான் என்ன எடுத்து இந்த வண்டியை துடைக்க போகிறேன், கழுவ போகிறேன்னா எங்கள் அப்பா எப்படி வண்டி ஓட்டுறாருன்னு நான் பார்த்துக்கிறேன்னு. அப்படி அவங்க அப்பா வந்து அந்த ஓட்டுற அந்த வண்டியை பார்க்குது, இது பண்ணுது. ஆள் இல்லாத இடங்கள்ல அந்த எம்டி டேங்கராக இருக்கும் இல்லைங்களா, திரவம் நிரப்பப்படாத அந்த அந்த இது ஸ்டேரிங்கை கொடுக்குறாரு, ஓட்டுது, பழக ஆரம்பிக்குது. அவர் சில நுணுக்கெல்லாம் சொல்லித்தராரு, எந்த இடத்துல ஜாகிரதையாக போகணுன்றாரு. கேரளாவில் சொல்லுவோம், கேரளாவே வந்து உங்களுக்கு மலையும் மலை சார்ந்த ஒரு வடிவம் கொண்ட பகுதி தானே உங்களுக்கு வந்து மேடு பள்ளம். நீங்கள் வந்து சாதாரண சமதளத்தில் ஓட்டிடலாம், ஒரு மலை பிரதேசத்தில் ஓட்டுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. சொல்லித்தராரு அவர். சொல்லித்தந்த இந்த பொண்ணு நடந்து, எனக்கு வந்து எம்டி லாரி ஓட்டுட்டேன் நான், எனக்கு வந்து திரவம் நெருப்புனா லாரியை ஓட்ட கற்றுக் கொடுன்ற. முதல்ல வந்து ட்ரையலுக்கு வந்து பக்கத்தில் இருந்து கற்றுக் கொடுக்குறாரு. ஒரு நாள் அவங்க அப்பா இறக்கி விட்டு அதுவே ஓட்ட ஆரம்பிக்குது. ஓட்ட லாரி போய்கிட்டே இருக்குது, பதட்டமாகி ஓட ஆரம்பிக்கிறார் லாரி பின்னாடி. இது நடந்தது, இந்த பெண்ணுடைய பேட்டி, தெலிசாவுடைய பேட்டி இருக்குது. ஓட ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் யாரோ பைக்கில் வந்தவங்களை பிடிச்சி போய் வண்டி முன்னாடி நின்று பொண்ணை கூப்பிட்டு 2 அறை அரைக்கிறார். என்ன ஆகுன்னு, ஒன்று உனக்கு ஏதாவது ஒன்று ஆகும், ரெண்டாவது வண்டி முழுக்க வந்து டீசல் இருக்குது, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு என்ன பிரச்சனை வரும், இதெல்லாம் சொல்கிறாரு. அந்த டீசல் நிரப்பக்கூடிய அந்த ஏஜென்சி, அந்த அவங்ககிட்ட தான் வேலை பார்க்குறாருல, அந்த ஓனர் இதை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. கவனிச்சுக்கிட்டே இருந்து ஒரு பெண், ஒரு இளம் பெண் இவ்வளோ போராடி இந்த இடத்துல வந்து ஸ்கூட்டர் ஓட்டி இது பண்ணி அது பண்ணி இது பண்ணி இந்த இடத்துக்கு வந்து ஒரு டேங்கர் லாரியை இவ்வளோ திறமையாக ஓட்டுதுன்னா ஏன் நம்ம கம்பெனியில் வேலை வாங்கி கொடுக்கக்கூடாது?
வா நீ வா, என்ன ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு அவரே லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. அவரே அந்த ஓட்டுதலுக்கான உரிமம் வாங்கி கொடுக்குறாரு. அவரே வந்து அந்த தகுதி சான்றிதழை பெற்றுத்தராரு. நீ ஓட்ட ஆரம்பின்றாரு. அப்போ ரோட்ல தெளிசா போயிட்டு இருக்கும் பொழுதெல்லாம் திடீர்னு பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு குட்டி பொண்ணு அவ்வளோ பெரிய லாரியை ஓட்டும் போது சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா? இதுதான் அந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் பார்த்துட்டு மிரண்டு போறாரு. வந்து எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக இருக்குது, எல்லா இதுவாக இருக்குது, கரெக்டாக ஓட்டிக்கிட்டு இருக்க, இது வரைக்கும் என்ன விபத்து சந்திச்சிருக்குன்னா ஒன்றும் கிடையாது. வந்து ஒரு விபத்தும் கிடையாது, ஒரு சின்ன ரிமார்க்கோ கூட கிடையாது. ஃபோக்கஸ் அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, கவனமாக இது பண்ணுது. அப்போ அவர் சொல்கிறார் வந்து, தெலிசா நீ வந்து ராக்கெட்டே ஓட்டலாமான்ற. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் பெண்கள் அப்படின்ட்டு வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இவங்களால் இது முடியாது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக கடந்து போயிட்டே இருக்க முடியாது. பழைய விக்ரம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கமலும் வந்து லிசியும் காரில் போயிட்டே இருப்பாங்க. வந்து கமல் வந்து ஒரு ஆணாதிக்க இதுலேயே பேசிகிட்டு இருப்பார், இதெல்லாம் வந்து ஆண் தான் பண்ண முடியாது அதெல்லாம். அப்போ வந்து லிசி கோவம் வந்து என்ன எது கேட்டாலும் ஆண் தான் பண்ண முடியும், ஆண் தான் பண்ண முடியும்னு, நாங்களாம் ராக்கெட்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு, நாங்கள் பண்ணுறதை உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு. என்ன பண்ணுவீங்க? வெய்ய காலத்தில் நாங்கள் வந்து சட்டையை கட்டு போயிட்டே இருப்போம், உங்களால் முடியுமா அப்படின்னு ஒரு அபத்தமான ஒரு ஜோக்கண்ணு அடிப்பார். அந்த நேரத்தில் கிளாப்ஸ் அடிக்கும். இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அப்படியேப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் பெண்கள் வந்துட்டாங்க. தவறாக சொல்ல, இன்னைக்கு அந்த மாதிரியான உடை தான் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. வந்து அதை பற்றி யாரும் ஒன்றும் கவலையே படல. இப்போ தெலிசாவுடைய அந்த விஷயம், அந்த அவ்வளோ பெரிய லாரியை பார்த்துட்டு அவர் அசந்து போறாரு, ஊக்கப்படுத்துறாரு, அவங்க அப்பாவை கூப்பிட்டு பாராட்டுறாரு. இதையெல்லாம் மீறி அந்த பெண்ணிற்கு ஒரு சிறந்த டிரைவருக்கான ஒரு சான்றிதழும் கொடுக்குறாங்க. வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, பெண்கள் இவங்களாலாம் முடியாது, இவங்களாலாம் முடியாது, பெற்றவர்களே அவங்கள வந்து ஒதுக்கிடாதீங்க, அவங்கள வந்து புறம் தள்ளி விடாதீர்கள். தெலிசா மாதிரி ஒவ்வொரு துறையிலும் எத்தனையோ பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிங்க அப்படின்னு தான் அந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.